அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் மிக சிறப்பான நாள், செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரம். இன்று நம்முடைய கஷ்டங்கள் எல்லாம் தீருவதற்கு ஒரு எளிய வழிபாடு நேற்றே நம்ம சேனலில் போட்டிருந்தேன். அதை பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு இன்னைக்கு இன்னும் ஒரு வாய்ப்பு கூட இருக்குது. இரவு வரக்கூடிய செவ்வாய் ஹோரையில், அதாவது எட்டு டு ஒன்பது நீங்கள் அதை செய்யலாம். இன்னைக்கு நான் ஒரு முக்கியமான விஷயத்தை தான் நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். முருகனுக்கு உரிய நாட்களான வார நாட்களான செவ்வாய், திதி நாட்களாகிய சஷ்டி, அதுக்கப்புறம் நட்சத்திரம் அப்படிங்கிற கிருத்திகை நட்சத்திரம், இந்த நாட்கள்லாம் என்னைக்கு வருதோ, இப்போ சஷ்டின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வளர்பிறை தேய்பிறை, அது எந்த சஷ்டியாக இருந்தாலும் சரி, ஒரு சில பொருட்களை நம்ம முருகனுக்கு பயன்படுத்தும் பொழுது, அதாவது அலங்கரிப்பதற்கோ அல்லது பொட்டு வைப்பதற்கோ நம்ம பயன்படுத்தும் பொழுது நமக்கு அது அளவில்லாத புண்ணியங்களை பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லப்படுது. முருகனுக்கு நிறைய அபிஷேக பொருட்கள் இருக்குதுங்க. பால், தேன், பன்னீர், இளநீர், அதை மாதிரி நம்ம பஞ்சாமிர்தம் அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்தனம். அந்த சந்தனத்துக்கு நிகர் வேற எதுவுமே கிடையாது. நீங்கள் வந்து கோவிலில் கூட பார்த்துருப்பீங்க, சந்தன காப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு அலங்காரம். நிறைய தெய்வங்களுக்கு இந்த சந்தன காப்பு அலங்காரம் செய்வாங்க. அதை பார்க்கும் பொழுதே நமக்கு வந்து ஒரு உடம்பெல்லாம் புல்லரிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை மாதிரி தான் இருக்கும் சந்தன காப்புல தெய்வங்களை நம்ம பார்க்கும் பொழுது. அந்த சந்தனத்தை நம்ம முருகனுக்கு உரிய நாட்களாகிய இந்த நாட்களில் நிச்சயம் ஏதாவது ஒரு வகையில பயன்படுத்தணுங்க. எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்ககிட்ட ஃபோட்டோ தான் இருக்குது அப்படின்னா அதற்கு பொட்டு வைப்பதற்கு இந்த சந்தனம் குங்குமத்தை பயன்படுத்தலாம். அபிஷேகம், சிலைகள் இருந்ததுன்னா சந்தன அபிஷேகம் அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. ஒற்றை படையில தான் நம்ம அபிஷேகத்திற்கான பொருட்களை பயன்படுத்த வேணும். மூன்று அல்லது ஐந்து அப்படிங்கிற எண்ணிக்கையில நம்ம அபிஷேக பொருட்கள் பயன்படுத்தணும். அதுல முக்கியமாக நீங்க சந்தனத்தையும் சேர்த்துக்கோங்க. வேல் இருந்ததுன்னா வேலுக்கு சந்தனத்துல அபிஷேகம் செய்வதும், அபிஷேகம் செஞ்சுட்டு வேலுக்கு இந்த சந்தனத்தையும் குங்குமத்தையும் பொட்டு வைப்பதற்கு இதை நீங்க பயன்படுத்தலாம். அது மட்டும் இல்லாம சின்ன சைஸ் வேலாக இருக்குது, அதனுடைய நுனி பகுதியில நம்ம எலுமிச்சை பழம்லாம் வந்து சொருக முடியாது அப்படிங்கிறவங்க நீங்க மஞ்சளையும் குங்குமத்தையும் அந்த நுனி பகுதியில மறைக்கிற மாதிரி நீங்க அதை வைக்கலாம். அது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இன்னும் இந்த சந்தனத்தை எப்படி உபயோகப்படுத்தணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்க வீட்டில் இருக்கக்கூடிய சிலையாக இருந்தாலும் சரி, படமாக இருந்தாலும் சரி, முருகருடைய மார்பு பகுதியில ஒரு துளி நீங்க சந்தனம் வச்சாலும் அந்த முருகன் வந்து நம்ம என்ன கோரிக்கை வைத்தாலும் அதை நிறைவேற்றுவாராம். அவ்வளவு மகிழ்ச்சி அடைவாராம் அவரு. ஏன்னா சந்தனத்துக்கு அத்தனை ஒரு தெய்வீக குணங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அதனால நீங்க கோவிலுக்கு போனாலும் அபிஷேகத்திற்கு சந்தன பொடியோ அல்லது சந்தன வில்லைகளோ வாங்கி தரலாம். சுத்தமான சந்தனம் கிடைப்பது நம்மளுக்கு ரொம்ப கஷ்டம். அதனால சில நம்பகமான கடைகளில் இப்போ காதிலாம் வந்து நம்மளுக்கு நல்ல சுத்தமான சந்தன பொடியே கிடைக்குது. அதை நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டு பொட்டு வைப்பதற்கும் அபிஷேகம் செய்வதற்கும் முருகனுடைய மார்பில் ஒரு துளி சந்தனத்தை நீங்கள் வச்சிங்கன்னா நீங்களே எதிர்பார்க்காத அளவு நன்மைகளை உங்களுடைய வாழ்க்கையில் அவர் அள்ளி தருவார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. யாரெல்லாம் நான் ஏற்கனவே இதை பயன்படுத்துகிறேன் அப்படிங்கிறவங்க அவசியம் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்க. அப்படி இல்லாதவங்க நிச்சயமாக சந்தன பொடியை நீங்கள் உங்கள் வீட்டில் வாங்கி வச்சு முருகனுக்கு உபயோகப்படுத்துங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது தெரியும். இன்னும் நிறைய பேர் முருகனுடைய படமோ சிலையோ எங்கள் வீட்டில் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அது ரொம்ப ரொம்ப தவறுங்க. ஒரு பூஜை அறை இருந்துச்சுன்னா அவசியம் தமிழ் கடவுள் முருக கடவுளோட சின்ன பாக்கெட் சைஸில் வச்சுக்கிற படம் கூட இப்போ நிறைய கோவில்களில் விற்குது. நீங்கள் அதை மட்டுமாவது வாங்கி உங்களுடைய பூஜை அறையில் அவசியம் வச்சு உங்களால் முடிஞ்ச மலர்களை, செவ்வரளி ரொம்ப நல்லது, அதை சூட்டி உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களை உச்சரிங்க. ஓம் சரவண பவ அப்படிங்கிற அந்த மந்திரத்தை நீங்கள் உச்சரிக்கலாம். அல்லது முருகனுடைய மூல மந்திரமான ஓம் சரவண பவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக அப்படிங்கிற இந்த மந்திரத்துக்கு ஈடு இணையான மந்திரம் வேற எதுவுமே இல்லைங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ முருகனுடைய மூல மந்திரத்தை நீங்கள் உச்சரிச்சுக்கிட்டே இருங்க. எந்தவித ஆபத்தும் உங்களை அண்டாமல் முருக கடவுள் காப்பாற்றுவார். இந்த பதிவோட நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுத்தமான சந்தனம் உங்கள் வீட்டில் வச்சுக்கணும். முருகருக்கு என்னைக்கெல்லாம் அதனால் அதை வச்சு நீங்கள் அலங்காரம் பண்ண முடியுமோ அதை வச்சு நீங்கள் அலங்காரம் பண்ணுங்க, பொட்டு வைங்க. நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல் அப்படிங்கிறது கைமேல் பலன் கிடைக்கும் உங்களுக்கு. இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.